திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க 2025ஆம் ஆண்டிற்கான சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகை முத்துப்பேட்டை கடலோர பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மற்றும் மீன்வளத்துறையினர் தம்பிக்கோட்டை, கீழக்காடு, ஜாம்பவானோடை உள்ளிட்ட 6 இடங்களில் கடலோர பாதுகாப்பு படை போலீசார் இன்ஸ்பெக்டர் அனிதா கிரேசி, SI Raghupathi தலைமையில் கடலோர காவல் குழும போலீசார் படகில் சென்று கடல் பகுதியில் இருந்து வரும் மீனவர்களின் படகுகள், சுற்றுலா பயணிகளின் படகுகள் உள்ளிட்டவற்றை சோதனை செய்தனர். மேலும் கடல் வழியாக யாரேனும் புதிய நபர்கள் வந்தால் உடனடியாக கடலோர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கலாம். மேலும் இலவச எண் 1093 எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் போலீசார் மீனவர்களுக்கு அறிவுறுத்தினர்.
சந்தேக நபர் வந்தால் நம்ம இங்கே போலீஸுக்கு தகவல் சொல்லணும், சரிங்களா? எதுக்கு? நம்ம நாட்டோட பாதுகாப்பு, உங்கள் பாதுகாப்பு, எல்லா பாதுகாப்பும் இதில் இருக்குது. தீவிரவாதி மாதிரி மீனவர் மாதிரி கூட வரலாம்.
வந்துடலாம். தீவிரவாதி
ஏன்னா நீங்கள் மீனவர்கள் எப்போதுமே கடலில் இருக்க உங்களுக்கு தான் தெரியும். இந்த ஊர் புதுசாக வர நபர் யாரு, பழைய நபர் யாரு, இதில் இங்கே உள்ளவர் இல்லை வெளியூர்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் எப்போதும் கடலில் இருக்க உங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? அதனால் நீங்கள் அலர்ட்டாக இருந்து இந்த மாதிரி ஏதாவது புது நபர்களை பார்த்தா போலீஸ் தகவல் சொல்லணும், சரியா? சொல்லுவீங்களா?
கடல்
முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஏன்னா அம்மா
அவ்வளோதான், ஒன்றதான் அனுப்புறோம்.
நான் பொறுத்தலே மாட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப எடுத்துறாதீங்க.
வேண்டாம், வளைய அடுக்கி வச்சிட்டு போவா.
இல்ல
இல்ல, நீங்க எப்படி வேணா எடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார், அதை மறைச்சிக்கலாமா?
சம்பவத்தை மறைச்சி போட்டதுக்கு அவர் மாட்டார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவன் காசு பண்ணுவான், மறுபடியும் கேஸ் பண்ண முடியும். அதெல்லாம் உதவி பண்ணுங்க.
எல்லாரும் போவீங்க ஒரு பக்கம், எல்லாரும் போவீங்க.
ஒரே சைடு வராதீங்க.
சார், நீங்க அங்கிட்டு இருந்து
நேரா நில்லுங்க.
லைசன்ஸ் ஹோல்டர் பேர்?
உங்க ஆதார் கார்டுங்க.
தம்பி பேர்ல இருக்கா?
தம்பி.